கடவுள் அருள் யூடியூப் சேனல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய விகாரி வருடம் பொது பலன் இந்த நாட்டிலும் நாட்டு மக்களுக்கும் உலக அளவிலும் சில விஷயங்கள் என்னென்ன மாறுதல்கள் நடக்கும் என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மதியம் 1:09 சூரியன் மேசராசியில் பிரவேசிக்கிறார். ஜோதிட ரீதியாக அதைத்தான் நாங்கள் தமிழ் வருஷ பிறப்புக்காக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். பலன்கள் கூறுவதற்கு அந்த மேசராசிக்குள் சூரியன் பிரவேசிக்கும் காலத்தை கொண்டு தான் பலன்கள் சொல்ல முடியும். அந்த நேரம் என்பது உதயாதி நாளிகை 17 நாளிகை 48 வினாடி ஆகும். அதற்கு சரியான மணிக்கணக்கில் சொல்ல வேண்டும் என்றால் பகல் 1:09, அதாவது மத்தியானம் 1:09 தான் நம்ம அந்த சித்திரை மாதம் பிறக்குது, விகாரி வருஷம் பிறக்குது, நம்ம கணக்கெடுத்துட்டு போகலாம். நீதி, நேர்மை, நியாயம், உழைப்பு, கட்டுப்பாடு, உண்மை இவற்றை அனைத்திற்குமே காரகன் இந்த சனி பகவான் தான். பாரபட்சமின்றி ஒருவருக்கு வாரி கொடுப்பதிலும் சரி, தண்டனை வழங்குவதிலும் சரி, இந்த சனி பகவானுக்கு நிகர் சனி பகவான் தான். அவர் யாராலும் மிஞ்ச முடியாது. ஈசனே ஆனாலும் தண்டிக்க தயங்காதவன் தான் சனி பகவான். அந்த அளவு அவருக்கு தகுதியை கொடுத்திருக்கிறார்கள். இந்த விகாரி வருடம் பிறக்கும் பொழுதே லக்னம் மற்றும் ராசியை தவிர மற்ற அனைத்து கிரகங்களுமே ராகு கேதுக்களின் பிடிக்குள் வந்து விடுகிறது. மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது, அனைத்து கிரகங்களுமே அதற்கு உட்பட்டு தான் வருகிறது. லக்னம் மற்றும் சந்திரன் மட்டும் சற்று வெளியில் இருக்கிறார்கள். அப்போ இது போன்ற அமைப்பு என்று எடுத்துக்கொண்டால் அரசு ஆட்சி செய்பவர்கள் நியாயத்துக்கு கட்டுப்பட்டு மக்களின் மேன்மைக்காக உண்மையாக உழைப்பார்களே ஆனால் அவர்கள் நீதி பரிபாலனத்துடன் ஒரு நேர்மையான நல்ல ஆட்சியை கொடுத்து மக்கள் செல்வாக்கில் மேன்மேலும் தங்கள் புகழை வளர்த்து கொள்ளலாம். அதை விட்டுவிட்டு ஓட்டு போடுவதற்கு மட்டும்தான் மக்கள் தேவை என்று எண்ணத்தில் அவர்கள் செல்வார்களே ஆனால் மக்களாலே அவர்கள் தண்டிக்கப்படுவதற்கும் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு.
காரணம், ஆறாம் இடத்தில், லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த ஆறாம் இடம் என்பதன ருண ரோக சத்ருஸ்தானம். நம்ம ஜோதிடர் தான் இத்தான் நாம் சொல்கிறோம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் வியாதி, சத்ரு என்றால் எதிரி. அப்பொழுது இந்த சனி பகவான் ராஜாவாக வருவதால் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்கள், கார், வாகனங்கள் மற்றும் இந்த கட்டில், பீரோ போன்ற பொருள்கள் அனைத்திற்கும் விலை சற்று ஏறும். சனி பகவானின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் பொதுவாகவே பார்க்கலாம், எல்லா இடத்தையும் எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போகிறாங்க வராங்க. அங்கே போனால் இறைவனோட பேரை சொல்கிறாங்க, அரோகராங்கிறாங்க, கோவிந்தா கோவிந்தாங்கிறாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் திருநள்ளாறு போச்சுன்னு பாருங்கள், கப்பு சுப்புன்னு எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான்னா அந்தளவு ஒரு பயம் எல்லாருக்கும். ஆனால் என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், சனி பகவான் எல்லாரும் ஆராதிக்கணும், அவரை பார்த்து பயப்படக்கூடாது. பயங்கிறது ஏன் வருது? நம்ம தப்பு செய்யும்போது நமக்கு பயம் வருது. எதுக்காக நம்ம தப்பு செய்யணும், அப்புறம் எதுக்காக பயப்படணும்? தப்பு செய்யவங்களுக்கு தண்டனை தான் தீர்வுங்கிற நிலை தான் இந்த வருஷம் நடக்கும். இந்த விகாரி வருஷத்தில் வந்து தப்பு செய்யவங்களுக்கு மன்னிப்பு கிடையாது, தண்டனை தான். அது இப்பவுமே ஆரம்பிச்சிருச்சு. நல்லா எல்லாரும் பார்த்துருக்கலாம் இந்த 2 நாளாக என்ன நடக்குதுன்னு. இப்போ வந்து நம்ம பாகிஸ்தானுடைய நாட்டுக்குள்ளே புகுந்து நம்ம இராணுவ வீரர்கள் வந்து தீவிரவாத முகாம்களெல்லாம் அழிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. இப்போ கடகர்க்கணத்துக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானும் கேது பகவானும் இருக்கிறதுனால என்ன அப்படின்னா, நம்முடைய எதிரிகள் அனைவரும் தானாகவே வீழ்வார்கள். எப்படின்னு சொன்னால், ஒருத்தன் கல்லை விட்டுருந்தாலும் அந்த கல்லை அவங்க வீட்டுக்குள்ளேயே விழும், வெளியே போகாது. ஏன்னா அந்தளவு மதி கெட்டு போய் தான் நம்மகிட்ட மோதுவாங்க எல்லாருமே. இந்தியா கிட்ட மோதுறவங்க அந்த மாதிரி மதி கெட்டு போய் தான் மோதுவாங்க. ஏன்னா இந்தியா வந்து நம்ம பாரத தேசம் ஒரு ஆன்மீக ஒழுக்க நெறிக்கு கட்டுப்பட்ட நாடு. வேற்றுமைகள் பல இருக்கலாம், அந்த வேற்றுமையில் ஒற்றுமையை காணக்கூடிய ஒரு தேசம் என்று சொன்னால் உலகத்திலே நமது பாரத தேசம்தான். ஆக இங்கு சனி பகவானே ராஜாவாக வருகிறார், மந்திரியாக சூரியன் வருகிறார். சூரியன் உச்சம் பெறுகிறார். சூரியனுக்கு பாக்கியஸ்தானம் எனும் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆகியால் ஆன்மீக நாட்டங்களில் செல்பவர்கள் யாராயிருந்தாலும் இந்த விகாரி வருடத்தில் அமோகமான ஒரு நற்பலன்களை அடைவார்கள்.
மழை, வெள்ளம் இவற்றிற்கெல்லாம் பஞ்சமே இருக்காது, நன்றாக பொழியும். ஆனால் இவை அனைத்தும் எப்பொழுது சாத்தியமாகும்? ஆன்மீகத்திற்கு அதிக மகத்துவம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். லக்னத்திற்கு 3 மற்றும் 12ற்கு, அதாவது கடக லக்னத்திற்கு 3 மற்றும் 12க்கு அதிபதியாகிய புதன் 9ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று இருப்பதால் அது நீச்சம் என்று நினைக்காமல் அது ஒரு பாக்கியஸ்தானமாக கருதுவே ஆனால் மக்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். புது புது பாடத்திட்டங்கள் வகுக்கப்படும். மாணவர்களுக்கு அதுக்கு சற்று எளிமையாகவும் அது வழங்கப்படும். அதன் மூலம் மாணவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். நமது தேசம் இங்கு ஆட்சி புரிவர்கள் வீரதீர செயல்களின் மூலம் ஒரு உன்னத நிலைக்கு வரும். திரு அப்துல் கலாம் அவர்கள் கனவு காணுங்கள் என்று கூறிவிட்டு 2020 பாரத தேசம் ஒரு வல்லரசாக வர வேண்டும் என்று கூறியிருந்தார். அது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த விகாரி ஆண்டு நமக்கு ஒரு தன்மையை கொடுத்து கொண்டிருக்கிறது. உண்மையான மனதுடன் யார் ஒருவர் உழைக்கின்றார்களோ அவர்களும் நிச்சயமாக இந்த வருடம் ஒரு உன்னதமான நிலையைத்தான் அடைவார்கள். பயிர்கள் செழிக்கும், வானம் பொழியும், பூமி விளையும், மக்கள் சுபீட்சமாக இருப்பார்கள். பொதுமக்களுக்கு நல்ல பல அரிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு அதன் அரசால் நிறைவேற்றப்பட்டு மக்கள் ஒரு மகிழ்ச்சி கடலில் இருப்பார்கள். இந்த விகாரி வருடம் என்பது மந்திரியாக சூரிய பகவான், ராஜாவாக சனி பகவான், சஷ்டாதிபதியாக புதன் பகவான் வருவது என்பது ஒரு வகையில் ஒரு யோகமான காலகட்டமே என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை உணர்த்துவதுதான் ஜோதிடம். இது போன்ற தன்மைகள் இருந்தால் இது இது நடப்பதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன என்பதை உணர்த்துவதுதான் இந்த ஜோதிடம். அந்த வழியை அவர்கள் நம்பி செல்வார்களே ஆனால் இந்த விகாரி வருடம் ஒரு பொன்னான ஆண்டாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இருக்கப் போவது இல்லை. மேலும் இந்த விகாரி வருடம் கடக ராசியில் பிறக்கிறது. இதில் ஒரு நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று கேட்டால், நமது பாரத தேசம் சுதந்திரம் அடைந்த அன்று 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நள்ளிரவு நாம் சுதந்திரம் பெற்றோம். அன்றும் கடகராசிதான். அப்பொழுதும் அனைத்து கிரகங்களும் ராகு கேதுவின் பிடிக்குள் தான் அடங்கியிருந்தது.
இதில் என்ன மகத்துவம் என்று நாம் நினைக்கலாம். பல போராட்டங்களுக்கு பிறகு பாரதத்திற்கு சுதந்திரம் கிடைத்ததை போல் இந்த வருடமும் அந்த ராசிக்கு 11இல் செவ்வாய் அமர்வதால் இராணுவ தளவாடங்களில் பல புதிய உபகரணங்கள் சேர்க்கப்பட்டு பாதுகாப்பு விஷயத்தில் ஒரு தன்னிகரற்ற நிலைமையை பாரதத்திற்கு ஏற்படுத்தும். அதேபோல் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரியன் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கும் பொழுது அதை குரு பகவானின் பார்வையும் அதற்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த செவ்வாய் பகவான் சனி பகவானை பார்க்கிறார். நமது இந்த வருடத்தின் ராஜாவாகிய சனி பகவானை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் என்பவர் வீரதீரம், சனி நேர்மை தவறாதவர். இந்த செவ்வாய் சனி பகவானை பார்ப்பதால் ஒரு புது வியூகம் அமைக்கப்பட்டு அணு ஆயுதத்தினால் தாக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. இப்பொழுது நடக்கக்கூடிய நிலையெல்லாம் தான். பாகிஸ்தான் என்ன செய்யும் தெரில. அவங்க பண்ணால் எல்லாத்தையும் கிறுக்குத்தனமாக தான் பண்ணுவாங்க. புத்திசாலித்தனம் யோசிச்சு பண்ணால் தான் அவங்க தீவிரவாதத்தை வளர்க்கவே மாட்டாங்க. அவங்க அப்படி மதிகட்டு செய்யக்கூடிய செயல்கள் அவர்களுக்கே அது விடையாகத்தான் அமையும். ஏனென்று கேட்டால் மந்திரி, மதிநுட்பம் கொண்ட மந்திரி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் இந்த ஆண்டின் மந்திரியாக நமது வருவதால் அவற்றை குரு பகவானின் பார்வை விழுவதால் அனைவரின் மிரட்டல்களும் பிசுபிசுத்து போகும். இந்த வருது இந்த வருதுன்னு வருவாங்க, கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லாமல் போயிடும், அடிபணிஞ்சிட்டு போக வேண்டிய சூழ்நிலை தான் உருவாகும். ஒரு பொருளாதார முன்னேற்றம் தனக்காரகன் குருவின் பார்வையினால், தனக்காரகன் குரு மந்திரியாகி இந்த வருடத்தின் மந்திரியாக சூரியனை பார்ப்பதால் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் நமது இந்த பாரத நாட்டிற்கு ஏற்படும். சூழல்கள் அனைத்துமே ஒரு யுத்தத்திற்கு போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக உருவாகும் என்பதில் ஐயமில்லை. அப்படி இருந்த போதும் அந்த சனி பகவானோட குரு இருப்பதால் எதிரிகள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் தோல்வியில்தான் முடியும். நமது தேசம் பார்போற்றும் பாரதமாக விளங்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
எவ்வாறெல்லாம் நாம் போராடி பாடுபட்டு இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தோமோ அது போன்ற ஒரு மகத்துவமான ஒரு வீரதீர செயல்களினால் இந்த விகாரி வருடம் உலகமே வியக்கும் வண்ணம் தன்னிலை பெற்று தலைநிமிர்ந்து நமது பாரத தேசம் விளங்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.